அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில் சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும்பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்தில் நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாதம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். மிதுனராசி அன்பர்களே, இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் சோடை போகாத நட்சத்திரங்கள். ஆனால் இந்த ராசியில மிருகசீரிஷம் திருமணத்துக்கு உண்டான அந்த வாய்ப்புகளை ரொம்ப குறைச்சிடுறது. திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் கல்யாணம் ஆகிடும், நினைச்ச வாக்குலையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில். ஆனால் ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணி பாருங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. திருமணத்துக்காக உங்களுடைய அப்பா அம்மா ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ரெண்டாவது, குடும்பத்தில் அந்யோன்யத்தை கொஞ்சம் குறைச்சி தான் வைக்கும். கணவன் மனைவி உறவுல என்னைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், பிச்சுக்கலாம். இந்த மாசத்துல அந்த பலன் இருக்கு. அது எந்த வயதுங்கிறத சொல்றேன். அடுத்து புனர்பூசம் எடுத்தீங்கன்னா சமாதான உடன்படிக்கையில திருமணமாகி வாழ்க்கையே சமாதானத்தின்படியே வாழ்க்கையை நடந்து எல்லா விஷயங்களும் நடக்கும். குடும்ப உறவு, குழந்தைகள் பிறப்பு, திருமணமாகிறது, குடும்ப உறவு, குழந்தைகள் பிறக்கிறது, நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்கிறது, எல்லாம் ஓகே. ஏன்னா குருவோட நட்சத்திரம். ஆனால் வாழ்க்கை என்பது திருப்தியாக இல்லாத ஒரு நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம் இந்த ராசியில. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு தான் உங்களுக்கு சூப்பர் காட். அவரை நீங்க எந்த அளவுக்கு நீங்க கும்பிடுறீங்களோ, வியாழக்கிழமையானா புதன்கிழமையானா வியாழக்கிழமையானா, ஏன்னா மிதுனம் புதன், அப்போ புதன்கிழமையை வச்சுக்கணும். அடுத்து வியாழன் குருவுடைய நாள், அதையும் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். திருவாதிரை ராகுனுடைய நட்சத்திரம். ராகுவுக்கு நாள் கிடையாது, ராகு காலம்தான். அப்போ இது எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த தேதிகளில் இந்த விஷயங்கள்ல ஒரு பரிகாரம் பண்ணுறதோ, வீட்டில் வந்து ஒரு விஷயங்கள் பண்ணுறதோ, கடவுள் வழிபாடு பண்ணுறதோ, கோவிலில் போய் கடவுள் வழிபாடு அர்ச்சனைகள் போக்குவரத்து பண்ணுறதோ, தீபம் ஏற்றி வர்றதோ, உங்களுக்கு பல விஷயங்கள் நல்லது நடக்கும். இது உங்கள் ஜாதகத்தை பார்த்தாவே தெரியும், கண்டிப்பாக சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி சரியில்லைன்னா உடனே வியாழக்கிழமை போய் குருவுக்கு கொண்டக்கடலை மாலை போடு, தீபம் ஏற்றுனுவாங்க. தப்பு. மிதுன ராசிக்காரங்க புதன்கிழமை போங்க. அதுவும் குறிப்பாக அந்த நட்சத்திரம்னா அந்த நட்சத்திர நாள், அந்த கிரகனுடைய நாள் போங்க. நான் சொன்ன மாதிரி மிருகசீரிஷமா செவ்வாய்க்கிழமை போங்க. திருவாதிரையா எந்த நாள் வேணாலும் ராகு காலத்தில் போங்க. ஆனால் பொதுவாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாள் ராகு காலம் சிறப்பு. புனர்பூசமா வியாழக்கிழமை போங்க. இப்படி போய் நீங்கள் அந்த பரிகாரம் அந்த விளக்கேற்றி வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல விஷயங்கள் மாறுதலாக நடக்கும். கெட்டதெல்லாம் நல்லதாக மாறும். அந்த வகையில் சிறு வயதுக்காரர்கள் 25 வயது வரை புரியாத புதிராகத்தான் உங்களுடைய நேரம் காலம் இருக்கும். இந்த ராசிக்கு காதல் கைகூடாது, காதலிக்காதீர்கள். கண்டிப்பாக அந்த காதல்ங்கிற விஷயமே வேண்டாம் அந்த ராசிக்கு. பின்னால பெரிய பிரச்சனை வரும், சலிப்பு வரும், குடும்ப வாழ்க்கையில சலிப்பு வரும். அப்போ காதல் திருமணம் செய்தவர்களுக்கு சலிப்பு கொஞ்சம் அதிகமாகவே வரும். மற்றவங்களாம் அனுசரித்து போயிடலாம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி. உங்கள் மனைவி நல்ல விஷயங்களோட நல்ல ஒரு எஃபெக்டோட வந்துட்டாங்கன்னா இந்த விஷயமெல்லாம் மாறிடும். உங்க சொந்த விருப்பத்தின் பேரில் நீங்க யாரையோ அந்த பார்த்த அந்த 5 நிமிஷத்துக்காக என்னமோ கடவுள் உங்களுக்காக தான் அனுப்பிச்ச மாதிரி துரத்தி துரத்தி காதலிச்சவங்க 10 வருட காலம் கழிச்சு சலிப்புல தான் வாழ்க்கை நடத்தணும். இது உங்க சொந்த ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ஏன்னா ஜாதகத்துல காதலுங்கிறது இருக்கு, இந்த காலம் இல்லை அந்த காலத்திலேருந்தே இருக்கு. ஆனால் அது நமக்கு கைகூடுமா கூடாதா, வேணுமா வேணாம்? ஜாதகத்தை பார்த்து காதலிக்கிறதா? ஐயோ ரொம்ப முற்போக்குவாதியா, ரொம்ப என்னமோ சொல்லுவாங்களே சமூக சிந்தனை, முற்போக்குவாதி, பகுத்தறிவு அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எழுதி வச்சு தான் நீங்கள் வரீங்க. தலை எழுத்துங்கிறது எழுதி வச்சாச்சு, அதன்படி தான் உங்களுக்கு திருமணம். திருமணம் சொர்க்கத்திலே நிச்சயப்படுகிறது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், இதற்கு மீறி எதுவுமே கிடையாது. இதை மட்டும் தெரிஞ்சுங்க.
அடுத்தது வேலை அப்படிங்கிறது பல விஷயங்களை கற்றுக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் போவீங்க. அது குறிப்பிட்ட 40-45 வயசு, அதுக்கு மேலே வேறு வேலை. இது அதுவும் இந்த மாத பலன்தான். திடீர் வேலை போகலாம், திடீர் வேலை கிடைக்கலாம், வேலை மாறுதல் இருக்கலாம், ஊர் மாறுதல் இருக்கலாம், வருமானத்திலையும் மாறுதல் வைக்கலாம். கற்றுக்கிட்ட தொழிலையும் செய்வீங்க, கற்றுக்காத தொழிலையும் செய்வீங்க. இது 50 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இருக்குது. சரி, செய்யக்கூடிய தொழிலில் லாபம் உண்டு. மனசினுடைய சமாதான அடிப்படையில் நீங்கள் வருமானம் சம்பாதிக்கிற கிடைக்கிறது போதும். எதிரியும் மன்னிச்சு எதிராளியும் மன்னிச்சு அவர்களோட நட்பாகவே இருந்து உங்களுக்கு உண்டான விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. பிடித்த பிடிக்கு மூன்று காலாக இருக்காம எண்ணங்கள் செயல்களை கொஞ்சம் மாற்றமாக வச்சுக்கலாம். வண்டி வாகனங்களை போகிறது, வண்டி ஓட்டுறது, டிரைவிங்கில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கார் ஓட்டுறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சில நேரங்களில் எதிர்பாராத சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அதாவது பொருள் குரு வக்கரகதியிலேருந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. பொருள் பணம் இழப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அது எல்லா மெக்கானிக் சம்மந்தப்பட்ட வகையில் இல்லை இயந்திர கோளாறு சம்மந்தப்பட்ட வகையில் இந்த மாதிரி ஏதாவது வாகனங்கள் தொல்லை கொடுக்கலாம். செலவு அதிகமாக வைக்கும், வீட்டிலையும் செலவு அதிகமாக வைக்கும். இருந்தாலும் வரவு நிறையா இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.